வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi சுதாகர் வீட்டுக்கு அவரை பார்க்க போயிருக்காரு. அவரை ரிசீவ் பண்ணி உட்கார வச்சுட்டு நீங்க என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு சுதாகர் கேட்க, அது அப்படின்னு Gopi தடுமாறிட்டு இருக்காரு. என்னாச்சு, எனி ப்ராப்ளம் அப்படின்னு அவர் கேஷுவலா கேட்க, ப்ராப்ளம்லாம் இல்ல, பட் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு, அதை கேட்டு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு Gopi சொல்ல, எஸ் சொல்லுங்கங்கிறாரு சுதாகர். சம்மந்தி, பிசினஸ் பண்ணணுங்கிறது பாக்யாவோட லைஃப் லாங் ஆசை, அது அவளுக்கு கனவு மாதிரி Gopi சொல்ல, ஆ சரிங்கிறாரு சுதாகர். அவ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஹோட்டல் பிசினஸையே ஆரம்பிச்சா. ஆனா அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷத்துலயே இன்னொரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சுட்டா. Gopi சொல்லிட்டு இருக்க கதை கேக்குற மாதிரி சரிங்கிறாரு சுதாகர். சம்மந்தி, புது ரெஸ்டாரண்ட் அவ கைய விட்டு போனது அவளால தாங்க முடியல. நாங்க தான் வீட்டுல சரி இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்கே அத பாத்துக்கன்னு நாங்க எல்லாரும் ஆறுதல் சொல்லி அமைதிப்படுத்தி இருக்கோம் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, அவங்க ரெஸ்டாரண்ட்டை பறிக்கணும்னு நான் எப்பவும் நினைச்சதில்ல, ஜஸ்ட் பேர் மட்டும்தான் நான் மாத்தணும்னு நினைச்சேன் அப்படின்னு சுதாகர் இன்னமும் காதுல பூ சுத்திட்டு இருக்க, இல்ல இல்ல சம்மந்தி, நான் அத பத்தி பேச இப்ப இங்க வரல. பாக்யாவோட முதல் ரெஸ்டாரண்ட் அத கூட நீங்க விலைக்கு வாங்கிட்டதா கேள்விப்பட்டு அதை கேட்க தான் வந்தேன் அப்படின்னு Gopi சொல்ல, ஒண்ணுமே தெரியாத மாதிரி எனக்கு புரியலங்கிறாரு சுதாகர். அது பாக்யா அந்த ரெஸ்டாரண்ட்டை வாடகைக்கு தான் எடுத்திருக்கா Gopi சொல்ல, ஆ அப்படின்னு ஆர்வமா கேட்டுட்டு இருக்காரு சுதாகர். அந்த ஓனர் அதை வித்துட்டதா சொல்லி பாக்யாவை அவசர அவசரமா காலி பண்ண வச்சிருக்காரு. ஆனா அத வந்து நீங்க தான் இப்ப வாங்கியிருக்கதா பாக்யா சொன்னா அப்படின்னு Gopi சொல்ல, நானா, ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிற சுதாகர் யாருக்கோ ஃபோன் பண்ணி, ஹலோ, நாம ஏதாவது புது ரெஸ்டாரண்ட் டீலிங் பண்ணிருக்கோமா? ஓஹோ, ஆ ஓகே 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 ஓகேன்னு சொல்லி போனை வைக்கிறாரு. எனக்கு தெரியாம கூட எந்த ரெஸ்டாரண்ட் டீலிங்கும் புதுசா முடிக்கல. கடைசியா வாங்கினது சம்மந்தி அம்மாவோட ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் தான். அத வாங்கினதுன்னு சொல்ல முடியாது, கிஃப்டா வந்தது அப்படின்னு சுதாகர் சொல்ல அதிர்ந்து போற Gopi, இல்ல சம்மந்தி, பாக்யாவோட மொத ரெஸ்டாரண்ட் நீங்க தான் வாங்கினதா பாக்யா சொன்னாலே அப்படின்னு Gopi சொல்ல, சம்மந்தி அம்மாவோட மொத ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதை எப்படி நான் வாங்க முடியும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, இல்ல அந்த ரெஸ்டாரண்ட் முன்னாடி உங்களை வச்சு பார்த்ததா பாக்யா சொன்னாலேன்னு மென்னு முழுங்குறாரு Gopi. சம்மந்தி அம்மாவே சொன்னாங்களா சுதாகர் கேட்க, ஆ ஆமா சொன்னா அப்படின்னு Gopi சொல்ல, நான் அவங்கள பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க எதுக்கு என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்றாங்கன்னு எனக்கே புரியல அப்படின்னு கிட்ட கிட்ட பாக்யாவுக்கு பைத்தியக்கார பட்டம் கட்டுறதுக்கு ரெடியா இருக்காரு சுதாகர். அப்ப நீங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கலையா சம்மந்தி அப்படின்னு Gopi கேட்க, அப்ப நீங்க இன்னும் நம்பலையான்னு கேக்குறாரு சுதாகர். நான் அதை வாங்கல சம்மந்தி, எனக்கு அதுக்கான தேவை எதுவுமே இல்ல. சம்மந்தி அம்மா தான் ஏதோ தப்பா புரிஞ்சிருக்காங்க, நடக்காத ஒண்ணு நடந்ததா சொல்றாங்க. இது ஒரு பக்கம் வேடிக்கையாவும் இருக்கு, இன்னொரு பக்கம் வினோதமாவும் இருக்கு. என்ன அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுது அப்படின்னு சுதாகர் சொல்ல, இல்ல இல்ல சம்மந்தி, ச ச அப்படியெல்லாம் இல்லன்னு Gopi சொல்லிட்டு இருக்க, எனக்கு நல்லாவே தெரியுது, அதுக்காக இத்தனை கட்டுக்கதை சொல்லணும்னு அவசியமே இல்ல, நீங்க அவங்க கிட்ட பேசி பாருங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஆ சரி நான் அவங்க கிட்ட பேசுறேன் அப்படின்னு தடுமாறிக்கிட்டே Gopi எழுந்திருக்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற சுதாகர் எழுந்து நின்னு, நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களேங்கிறாரு. கேளுங்க, நினைக்க மாட்டேன் கேளுங்க அப்படின்னு Gopi சொல்ல, உங்களுக்கும் சம்மந்தி அம்மாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதுக்கு பிறகு நீங்க இன்னொருத்தவங்கள கல்யாணம் பண்ணினீங்க, அந்த மேரேஜும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். இவ்வளவு நடந்த பிறகும் உங்க முத மனைவி மேல பாசம் குறையவே இல்லை பாருங்க, அவங்க மேல இன்னும் அக்கறையாவே இருக்கீங்க, அவங்களுக்காக நியாயம் கேட்க வந்திருக்கீங்க. உம் அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நான் தப்பா எதுவும் பேசலையே அப்படின்னு சுதாகர் உள்குத்தோட கேட்க, உம் இல்ல இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு முகம் வாடி போக சொல்றாரு Gopi. ரொம்பவே அன்ஈசியா ஃபீல் பண்றவரு சரி நான் வரேன்னு கிளம்புறாரு. சம்பந்தியமா இமேஜின் பண்ற மாதிரி எதுவுமே நடக்கல. சுதாகர் சொல்ல ஆ ஓகே அப்படிங்கிற Gopi அங்கிருந்து ரொம்பவே தளர்வா வெளியே போக குளநரி சிரிப்பு சிரிச்சுட்டு விரல்ல கணக்கு போட்டுட்டு இருக்காரு சுதாகர். பாக்யா செல்வி வீட்டுக்கு வந்திருக்க அவங்களுக்கு காஃபியை கொண்டு வந்து இந்தாக்கான்னு நீட்டுறாங்க செல்வி. ஏங்கா Iniya வோட மாமனார் தான் நெசமாலுமே நம்ம ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரா அப்படின்னு செல்வி கேட்க, ஆமா செல்வி, நான் என்ன பொய்யா சொல்ல போறேங்கிறாங்க பாக்யா. அவருக்கு தான் ஊரெல்லாம் சொத்து கிடக்குது, அதெல்லாம் பத்தாதா, உன்கிட்ட வேற அடிச்சு புடுங்கணுமா அவரு? செல்வி கேட்க, அவரு இவ்வளவு மோசமானவரா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கல செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ ஆரம்பத்திலேயே சொன்ன, யாருமே உன் பேச்ச கேட்கல, என்ன பண்றது, நானும் கூட நீ தேவையில்லாம யோசிக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்னு செல்வி சொல்ல, அவரு மாத்தி மாத்தி பேசுறாரு, என்கிட்ட ஒண்ணு சொல்றாரு, வீட்ல இருக்கவங்க கிட்ட இன்னொன்னு சொல்றாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, அவரு ஆயிரம் சொல்லட்டும்க்கா, வீட்ல இருக்கவங்க உன்னைய நம்பணும்ல, இன்னுமே அவர் பக்கம் பேசுனாங்கன்னா அது தப்பு தானே, அவரு திருட்டு வேலை பாக்குறாருன்னு உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, எழில் தம்பிக்கும் தெரியுது, உன் மாமியாருக்கும் Gopi சாருக்கு செழியன் தம்பிக்கு மட்டும் புரியலையாக்கும், அது மட்டும் எப்படிங்கிறாங்க செல்வி. நான் என்ன சொன்னாலும் Iniya வாழ்க்கையை கெடுத்துறாதன்னு என் வாயை அடைச்சிடுறாங்க. ஆனா எனக்கு Iniya மாமனார் மேல சுத்தமா நம்பிக்கையே இல்ல, அந்த வீட்டுல Iniya வாழ்றத நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, மாப்பிள்ளைய பார்த்தா நல்ல மாதிரி தானே இருக்காரு அப்படின்னு செல்வி கேட்க, அவரு நல்ல மாதிரி தான் இருக்காரு, நல்லாவும் பேசுறாரு, Iniya வை நல்லாவும் பாத்துக்கிறாரு, ஆனா இவர் அப்படியே இருக்க விடுவாரான்னு தெரியலையே, என்னமோ பெரிய வலையில சிக்கிக்கிட்ட மாதிரியே இருக்கு, இருந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் போயிடுச்சு, இனிமே இருக்கிறது வீடு மட்டும்தான், அதுவும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அதெல்லாம் போகாதுக்கா, நீ வருத்தப்படாத அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்கும் போதே, ஹாய் ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு ஆகாஷ் வர்றாரு. நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிப்பா இருக்க அப்படின்னு பாக்யா கேட்க, நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படிங்கிற ஆகாஷ் பேக்க கழட்டி கீழே வைக்கிறாரு. கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வரியா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா ஆண்டிங்கிறாரு ஆகாஷ். இந்த தடவை எப்படியாவது பாஸ் ஆயிடணும்னு வெறியோட படிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு செல்வி சொல்ல, கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவேங்கிறாங்க பாக்யா. Thanks ஆண்டின்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்க, டீ குடுக்கிறியா ஆகாஷ் அப்படின்னு செல்வி கேட்க, இல்லம்மா வேண்டாங்கிறாரு அவரு. ஃப்ரெண்டு ஒரு பார்ட் டைம் வேலை பத்தி சொல்லியிருக்கான், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா ஆகாஷ் சொல்ல, சரிடாங்கிறாங்க செல்வி. சரி ஆண்டி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு ஆகாஷ். வரேம்மா அப்படின்னு திரும்புற ஆகாஷ் டக்குன்னு மறுபடியும் செல்வியை பாக்குறாரு. Iniya நல்லா இருக்காளா ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் கேட்க, ஆ அப்படின்னு பாக்யா தலையாட்ட, சரிங்க ஆண்டி வரேன் அம்மா வரேன் அப்படின்னு ஆகாஷ் கிளம்பிடுறாரு. ரொம்ப நாளாவே பார்ட் டைம் வேலைக்கு போகவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கக்கா. படிச்சுக்கிட்டே வேலை பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லி நான் தான் வேணான்னு சொன்னேன். இப்ப நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்கிற நிலைமைய பார்த்தா இவனுக்கு ஃபீஸ் கட்ட முடியுமான்னு கூட தோணல. அதனாலதான் வேலைக்கு போடான்னு சொல்லிட்டேன். ஹா எனக்கு மட்டும் இல்லக்கா, நம்ம கூட வேலை பாக்குற எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். வேற ஏதாவது ஒரு சின்ன இடத்த கூட வாடகைக்கு எடுக்க முடியுமா? எடுத்து ரெஸ்டாரண்ட் நடத்த முடியாதா அப்படின்னு செல்வி கேட்க ரொம்பவே வருத்தத்துல இருக்க பாக்யா, இந்த ரெஸ்டாரண்ட்டை நமக்கு திங்ஸோட கொடுத்தாங்க, அதே மாதிரி வேற ஒரு இடம் கிடைக்குமான்னு கூட தெரியலையே. அப்படியே கிடைச்சாலும் நிறைய பணம் கேட்பாங்க, கிடைக்கலன்னா எல்லா பொருளும் தனியா வாங்கணும், அதுக்கு நிறைய பணம் செலவாகும். ஒரு பத்து லட்சமாவது கையில இல்லாம எதுவுமே பண்ண முடியாது செல்விங்கிறாங்க பாக்யா. அக்கா அந்த ஓனர் கொடுத்த அட்வான்ஸ திருப்பி கொடுப்பாருல்லக்கா அப்படின்னு செல்வி கேட்க, நாம ரொம்ப கம்மியா தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், அத வாங்கி எல்லாருக்கும் இந்த மாச சம்பளத்தை கூட ஒழுங்கா கொடுக்க முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, மொத்தமா முழுகிட்டமோ அப்படின்னு செல்வி வருத்தத்தோட கேட்க ரொம்பவே வருத்தமா ஆமான்ற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க பாக்யா. Gopi காரை டிரைவ் பண்ணிட்டு ரோட்ல வந்துகிட்டு இருக்க டக்குன்னு ஒரு இடத்த பார்த்துட்டு நின்னுடுறாரு. அது பாக்யாவோட ரெஸ்டாரண்ட். அது முன்னாடி இருக்க காரை பாக்குறவரு கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து பாக்க நம்பரை பார்த்துட்டு, இது சம்மந்தியோட வண்டி, பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் வாசல்ல என்ன பண்ணுது அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறவரு காரை நிறுத்திட்டு இறங்கி வந்து ரெஸ்டாரண்ட் கதவை லைட்டா திறந்து பாக்குறாரு. உள்ளர சுதாகர் அந்த பில்டிங் ஓனர் கையில கைய கொடுத்துட்டு நிக்கிறாரு. பில்டிங் ஓனருக்கு ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு சுதாகர் அவர் தோல்ல தட்டி கொடுத்துட்டு இருக்கத அவங்க எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கத Gopi பார்த்து அதிர்ச்சியோட நிக்க சுதாகர் Gopi ய பாத்துடுறாரு. பில்டிங் ஓனரும் Gopi ய பாத்துட ஷேக் ஹேண்ட்ல இருந்து அவங்க ரெண்டு பேரோட கை தானா பிரிஞ்சிடுது. Gopi அவங்கள நோக்கி வர சுதாகரோட முகம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு. பில்டிங் ஓனரை Gopi ஒரு பார்வை பார்க்க அவர் தலைய நட்டுக்கிறாரு. சமாளிச்சுக்கிற சுதாகர், ஹாய் சமந்தி, நீங்க எங்க இங்க அப்படின்னு கேட்க, இந்த கேள்விய நான் உங்ககிட்ட கேட்கணும், நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்ல? கொஞ்சம் முன்னாடிதான் பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னே தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்போ இங்க இருக்கீங்க, என்ன விஷயம், என்ன பண்றீங்க அப்படின்னு Gopi கொஞ்சம் கெத்தா கேட்க, அப்பவும் விட்டு கொடுக்காத சுதாகர், நீங்களும் சம்மந்தி அம்மா மாதிரி சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கல. சம்பந்தமே இல்லாம சம்மந்தி அம்மா ஒரு குழப்பத்தை உருவாக்குனாங்கல்ல, அத தெளிவுபடுத்தலான்னு தான் நான் இங்க வந்தேன். இவரை உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த பில்டிங்கோட ஓனர். இப்பதான் நாங்க இன்ட்ரடியூஸ் ஆனோம். இதோ இங்க நிக்கிறாருல்ல, இவர் பேர் தான் சுபாஷ். இவர்கிட்ட இருந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காருன்னு பில்டிங் ஓனர் பக்கத்துல நிக்கிற ஒரு ஆளை கைய காமிக்கிறாரு சுதாகர். கொஞ்சம் தெளிஞ்சிருந்த Gopi மறுபடியும் குழம்பி போறாரு.
இவரு யாருன்னு எனக்கு தெரியாது, இவரு யாருன்னு எனக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த டீல்ல தான் சம்மந்தியம்மா என்ன இழுத்து விட்டாங்க அப்படின்னு முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறமும் முக்காட நீக்காம இருக்காரு சுதாகர். சொல்லுங்க சார், என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பில்டிங் ஓனர் கிட்ட கேட்க, ம் தெரியாது, இப்பதான் பாக்குறேன்னு அவரும் சமாளிச்சிடுறாரு. உங்களுக்கு என்ன தெரியுமா நான் இன்னொரு ஆள் கிட்ட கேட்க, இல்லங்க சார், ஆனா உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேங்கிறாரு அவரு. ஆ இப்ப பாருங்க அப்படிங்கிற சுதாகர் Gopi யோட தோல்ல கைய போட்டு, சம்மந்தி சம்மந்தி அம்மா சொன்னதை கேட்டு நீங்களே என்ன சந்தேகப்பட்டுட்டீங்கல்ல அப்படின்னு வருத்தமா கேட்க, அது இல்ல வந்து உங்க வண்டி அப்படின்னு Gopi சொல்ல, என் மேல விழுந்த பழிய தொடைக்க நான் இங்க வந்து விசாரிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களே சம்மந்தி, நீங்களே என்கிட்ட வந்து பேசுறதுக்கு முன்னாடி இங்க வந்து விசாரிச்சிருக்கலாம் அப்படின்னு Gopi தப்புன்ற மாதிரி டக்குன்னு திருப்பி விட்டுறாரு சுதாகர். ஆ தப்புதான் தப்புதான், சாரி சம்மந்தி, வர்றேன் அப்படின்னு Gopi கிளம்ப, போறான் பாரு பேக்கு பையங்கிற மாதிரி மூணு பேரும் Gopi ய பாத்துட்டு நிக்கிறாங்க. அவரு போனதும் இறுகி போன மூணு பேரோட முகமும் மாறிடுது. சரிங்க சார், நான் வரேங்க சார் அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்ல, ரொம்ப thanks என்னோட நிலைமைய புரிஞ்சுட்டு பொய் சொன்னதுக்கு அப்படின்னு சுதாகர் சொல்ல, என் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட் வேல்யூ விட அதிகமா பணம் கொடுத்து என் ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கீங்க, உங்களுக்காக ஒரு சின்ன பொய் கூட சொல்ல மாட்டேனா? சரிங்க சார், நான் அப்ப வர்றேன் அப்படின்னு ரெஸ்டாரண்ட் ஓனர் அங்கிருந்து கிளம்புறாரு. அவர் போனதும், என்னங்க சார் பொசுக்குன்னு ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த ஆள் கேட்க, என் சம்மந்தி திடுதிப்புன்னு வந்து நிப்பாருன்னு நான் எதிர்பார்க்கலன்னு சுதாகர் சொல்ல, இப்ப என் பேரை சொல்லிட்டீங்க, நாளைக்கு ரெஸ்டாரண்ட் பேரு மாறும்போது இந்த உண்மை தெரிஞ்சிருமில்லன்னு அந்த ஆள் கேட்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை எஸ்எல்சி குரூப்ல சேர்க்க வேண்டாம், அதுதான் நமக்கு சேஃப், வேற ஏதாவது பேர்ல நீயே பார்த்து ரன் பண்ணுங்கிறாரு சுதாகர். அப்ப உங்க குரூப்ல சேர்க்கறதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கலையான்னு அந்த ஆள் கேட்க, சிரிக்கிற சுதாகர், சேச்சா இந்த இடம் என் மனசுல இல்லவே இல்ல, அந்த அம்மா பேசின பேச்சுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் இல்லையா, அதனாலதான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினேன், இருந்த எல்லாத்தையும் இழந்தாச்சு, இனிமே எப்படி பேசுறாங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்ற அந்த உத்தமன் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. வீட்டுல Gopi உட்கார்ந்து இருக்க, ஒரு பக்கம் ஈஸ்வரி, இன்னொரு பக்கம் செழியன், இன்னொரு இடத்துல எழில்னு நின்னுட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வர்ற பாக்யா கொஞ்சம் தயக்கமாவே நடந்து உள்ளர வந்து கிச்சன் பக்கம் போக, பாக்யா நில்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஈஸ்வரி எழுந்து வர கூடவே செழியனும் வர்றாரு. நாலு பேரும் மெதுவா அவங்க பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. கண்ணால பாக்குறதும் பொய், காதால கேக்குறதும் பொய், தீர விசாரிக்கிறதா மெய்யின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அத நீ எப்ப புரிஞ்சுக்க போற அப்படின்னு கூமுட்டை ஈஸ்வரி கேக்குறாங்க. அம்மா, சுதாகர் அங்கிள் தான் ஒரு ரெஸ்டாரண்ட்டை வாங்கினார்னு எப்படிமா சொல்ற அப்படின்னு அதிமேதாவி செழியன் கேட்க, இங்க பாரு செழியா, நான் ஏற்கனவே பல டென்ஷன்ல இருக்கேன், என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, உங்ககிட்ட எல்லாம் வாக்குவாதம் பண்றதுக்கு நான் ரெடியா இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, விடுவேனா நானுங்கிற ஈஸ்வரி, நீ பாட்டுக்கு உன் வாயில வந்ததெல்லாம் பேசுற, நல்ல மனுஷன் மேல சேத்த வாரி எரிக்கிற, இதெல்லாம் நல்லதில்ல பாக்யான்னு எச்சரிக்கிறாங்க ஈஸ்வரி. நல்ல மனுஷனா? யாரத்த அந்த நல்ல மனுஷன்? பாக்யா கேட்க, ஆ Iniya மாமனார் தான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இதுங்கிட்ட எல்லாம் பேசுறது அட்டர் வேஸ்ட்ன்னு நினைக்கிற பாக்யா, சரிங்க அத்த, சரி அப்படிங்கிற பாக்யா திரும்பி நடக்க போக, பாக்யா ஒரு நிமிஷம் அப்படிங்கிற Gopi, பாக்யா சம்மந்திய பார்த்து பேசினேன், அவரு உன் ரெஸ்டாரண்ட்ட வாங்கலன்னு அடிச்சு சொல்றாருங்கிறாரு Gopi. அவர் சொல்றத நீங்க நம்பிட்டீங்களா? அப்ப நான் பொய் சொல்றவளா ஆயிட்டேன் இல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, ஆஹா நோ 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 நோ, நீ பொய் சொல்றேன்லாம் நான் சொல்லல, சம்மந்திய எப்ப பார்த்தாலும் கெட்டவர் கெட்டவர்னே பேசிக்கிட்டு இருக்கியே, அது ஏன்னு கேக்குறேங்கிறாரு Gopi. அவரு சொல்றத நம்பாம நேரடியா நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கே போனேன். ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்டயே விசாரிச்சேன். ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது நம்ம சம்மந்தி இல்லையா, வேற ஒருத்தராம் அப்படின்னு அவரும் அடிச்சு சொல்றாரு. அத புதுசா வாங்கினாரு, அவரையும் நான் மீட் பண்ணேன். அந்த ஆளுக்கும் நம்ம சம்மந்திக்கும் எந்த கனெக்ஷனுமே இல்ல பாக்யா அப்படின்னு முட்டாள் Gopi சொல்ல, அம்மா நானுமே என் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட பேசினேம்மா, ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது சுதாகர் அங்கிள் இல்ல, வேற ஒருத்தர் தான். அவர் பேரு ஆ சுபாஷ்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு எழிலும் சொல்ல, அட லூசு நாய்ங்களா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள சிரிக்கிறாங்க பாக்யா. அது லைட்டா அவங்க இதழ்களையும் எட்டி பார்க்க, நீ என்ன சிரிக்கிறேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அவரு எனக்காக ஒரு வலைய விரிச்சிட்டு உட்கார்ந்து இருக்காரு, அதுல நான் மாட்டுறேனோ இல்லையோ, எனக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க எல்லாம் மாட்டிடுறீங்க, அத நினைச்சாதான் எனக்கு வேடிக்கையா இருக்கு அப்படின்னு பாக்யா கேவலமா சொல்ல, இல்ல பாக்யா எனக்கு புரியல, இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் சம்மந்தி மேல சந்தேகப்படுறியே அப்படின்னு Gopi கேட்க, சந்தேகமெல்லாம் படல, உறுதியாவே சொல்றேன், அவருதான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்காரு அப்படின்னு பாக்யா சொல்ல, stop it stop it okay, எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு, தேவையில்லாம இந்த மாதிரி கற்பனை பண்ணி தேவையில்லாம ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்குவியோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு Gopi சொல்ல, இவ பிரச்சனையில மாட்டுறது மட்டும் இல்லாம Iniya வாழ்க்கையும் நடுத்தெருவுல கொண்டு வந்து விட்டுருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குங்கிறாங்க ஈஸ்வரி. இங்க பாரு பாக்யா, நீயும் Iniya கிட்ட பேசியிருப்பல்ல, யூரோப்ல இருக்கா அவ, ஹனிமூன் ட்ரிப்ப அவ்வளோ சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. நாம யாருமே இமேஜின் பண்ண முடியாத ஒரு வாழ்க்கைய நம்ம பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருக்கா. பிளீஸ் தயவு செஞ்சு கெஞ்சி கேக்குறேன், நீ நம்ம பொண்ணோட வாழ்க்கைய கெடுத்துறாத ஓகே அப்படின்னு Gopi கேட்க, டென்ஷன் ஆகுற பாக்யா, நான் பல தடவை சொல்லிட்டேன், என்னால இனியாவோட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதே மாதிரி அந்த கேவலமான ஆளை நான் எப்பவுமே நம்ப போறதே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா இதோ பாருமா, நீ ரொம்ப டூ மச்சா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு செழியன் சொல்ல, ரொம்பவே டென்ஷன் ஆகுற பாக்கியலட்சுமி, இருக்கட்டும்டா இருந்துட்டு போகட்டும், அவரு என்கிட்ட ஒரு மாதிரி பேசுறாரு, உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுறாரு, அத நான் எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் பாக்யாவை சந்தேகப்படுறது ரொம்ப ஈஸி, பாக்யாவை குத்தம் சொல்றது ரொம்ப ஈஸி அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி செழியனும் Gopi யும் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா, நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, இந்த விஷயத்துல ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு அந்த புதுசா முட்டாள் கூட்டத்துல சேர்ந்திருக்க எழிலும் சொல்ல, அப்படியா, ஆமாண்டா, நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டேன், ஆனா அவரே தியாகி ஆயிட்டாருல, சரி அப்படியே இருந்துட்டு போகட்டும்னு பாக்யா திரும்ப அம்மா அப்படின்னு எழில் ஏதோ பேச வர, உன்ன மாதிரி பொண்ணு வாழ்க்கையில அக்கறையே இல்லாத அம்மாவை நான் பார்த்ததே இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பொங்கி வர்ற கண்ணீரோட கையில இருக்கிறது அத்தனையும் இழந்து என் அக்கறைய நிரூபிச்சாச்சு அத்த, இனிமேல என்னால நிரூபிக்க முடியாது அப்படிங்கிற பாக்யா கடுப்பா அங்க இருந்து போயிட அம்மான்னு எழில் கூப்பிட ச்சே அப்படின்னு நிக்கிறாங்க ஈஸ்வரி. Gopi குழப்பத்துல இருக்க மாதிரி கண்ணு அப்படியே படபடன்னு அடிச்சுக்க பாக்குற நம்மளுக்கு எதையாவது எடுத்து அடிச்சிடலாமான்னு எரிச்சல் தான் வருது. ரெஸ்டாரண்ட்ல பாக்யா பெரிய ஒரு படத்துக்கு முன்னாடி வந்துன்னு நீங்க தான் மாமா எல்லாருக்கும் துணையா இருக்கணும் அப்படின்னு தொட்டு கும்பிட்டுட்டு அந்த படத்தை கழட்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஸ்டாஃப் எல்லாம் அவங்க இருக்க இவங்களோட பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல வருத்தமா நின்னுட்டு இருக்க வேன் வந்துருச்சா செல்வின்னு பாக்யா கேக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல வந்துரும்க்கா அப்படின்னு செல்வி சொல்ல, வேலை இனிமே அவ்வளவுதானாக்கான்னு ஒரு பொண்ணு கேக்குறாங்க. இந்த வேலையை நம்பிதான்க்கா அந்த குடிகாரனை விட்டுட்டு ரெண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு இன்னொருத்தங்க சொல்ல, மக கல்யாணத்துக்கு சீட்டு போட்டிருக்கேன், இந்த சம்பளத்தை எடுத்துட்டு போய் அப்படியே சீட்டு கட்டுவேன், இந்த சம்பளம் இல்லைன்னா நான் என்னக்கா பண்ண முடியும் அப்படின்னு இன்னொரு லேடி கேக்குறாங்க. வேலைக்கு போக கூடாது, அதுவும் பொம்பளைங்க நடத்துற பிசினஸ நம்பி போகவே கூடாதுன்னு என் வீட்டுக்காரரு சொன்னாரு. சண்டை போட்டு வேலைக்கு வந்தேன், இப்ப அவர் சொன்னது உண்மையாயிடும் போல இருக்கு அப்படின்னு ராஜி நாக்குல நரம்பே இல்லாம பேசுறாங்க. என் பையன் படிப்பு என்னாகும்னு தெரியலையே அப்படின்னு இன்னொரு லேடி சொல்ல, வேலைக்கு போகாதவங்க அனுபவிக்கிற எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சவனா, கையில நாலு காசு இல்லைன்னா குடும்பமே நம்மள மதிக்காதுன்னு தெரிஞ்சவனா, அதனாலதான் நான் பிசினஸ் தொடங்கும் போது அதுல நிறைய பெண்கள் இருக்கணும்னு நினைச்சேன், சேர்ந்து முன்னேறணும்னு நான் நினைச்சேன். கடைசியில இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. பிரச்சனைகள் வர்றதும் ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் தொடங்குறதும் நமக்கு ஒன்னும் புதுசு இல்ல. இந்த தடவையும் நாம மீண்டு வருவோம், இந்த தடைங்களை எல்லாம் தாண்டி வருவோம். ஆனா அது எப்போன்னு என்னால சரியா சொல்ல முடியல. அதுக்காக உங்களை எல்லாம் நான் அப்படியே விட்டுருவேன்னு நினைக்காதீங்க. நான் கஷ்டப்பட்ட பல நிலைகள்ல நீங்க என் கூட உறுதுணையா நின்னு இருக்கீங்க. உங்களை எல்லாம் நான் அப்படியே விட்டுட மாட்டேன். எல்லாரும் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைங்க அப்படின்னு பாக்யா உருக்கமா பேச அப்படியே கேட்டுட்டு நின்னவங்க சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. செல்வி நீ போட்டோவை எடுத்துட்டு போ அப்படிங்கிற பாக்யா கண்ணீரோட ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. சுதாகரோட அடுத்த மூவி என்ன? வீட்டுல இருக்க லூசுங்களோட நிலைமை என்ன? பாக்யா என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.